வீட்டுக்கு தேவையான ஒரு மாசத்துக்கான மளிகை பொருளை நம்ம டிமார்ட்ல போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். இன்னைக்கு செம்ம மழை. உங்க ஊர்ல மழையா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஒரு மாசத்துக்கு தேவையான மளிகை பொருள் என்னென்னு சொல்லிட்டு பாத்துடலாங்களா? வாங்க. இது வந்து பாத்திரம் விளக்குற சோப்பு, இது சால்ட்டு, இதுவும் சால்ட் தான், கல்லுப்பு ஒன்று சால்ட் ஒன்று, அப்புறம் ஆச்சி மிளகாய் தூள். நான் வந்து யூஸ் பண்ற சோப் சந்திரிகா தான் எங்க வீட்டில். அப்புறம் அவல், பச்சை வேர்க்கடலை, அப்பளம், கடுகு. இது வந்து அது அந்த பாத்ரூமுக்கு யூஸ் பண்ணுவாங்களே ஸ்மெல் வர்றதுக்கு அது. இது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பருப்பு வகைகள். இது வந்து உடச்ச கடலை, இது வந்து பாசிப்பயிறு, துவரம் பருப்பு, கொள்ளு. கொழுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளு அப்படின்னு சொல்லுவாங்களே, அதனால எள்ளு. இது வந்து வெல்லம். இது பார்த்தீங்கன்னா உளுந்து. எங்கள் வீட்டில இருந்து எப்பவுமே உளுந்து எடுத்துட்டு வந்துடுவேன் ஊர்ல இருந்து. இந்த டைம் ஊருக்கு போகல, தீபாவளி கொண்டாடலன்றதுக்காக நான் சரி இங்கே வாங்கிட்டேன். இது உளுந்து. இது பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு. இதெல்லாமே நம்ம ஒரு பாக்ஸ்ல கொட்டி வச்சுக்கிட்டோம்னா எது எது தேவைப்படுதோ அந்தந்த பொருளை வந்து நம்ம கொட்டி வச்சுக்கிட்டு மீதி பொருளை எடுத்து இந்த பாக்ஸ்ல வந்து சில்வர் பாக்ஸ்ல மிச்சம் உள்ள பொருள் எல்லாமே இதில் போட்டு பாக்ஸ்ல க்ளோஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் மந்த் வாங்கும்போது என்ன ஆகும்னா எது எது இருக்கு இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கலாம். அதுக்காக தான் இந்த பாக்ஸ். அப்புறம் இது பச்சை பயிறு, இது இந்த பட்டை, இது வந்து கிச்சன் இந்த துணி, இது பவுடர். நான் பவுடர் அடிக்க மாட்டேன் எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு. இது தனியா. நீங்க பாருங்க, கோதுமை பஜ்ஜி மாவு, இது மிளகு, இது கருப்பு திராட்சை, உளுந்து திராட்சை. இது பார்த்தீங்கன்னா முந்திரி, கரம் மசாலா, சில்லி மிளகாய் தூள், ராகி சேமியா, லவங்கம். இது வந்து காலையில எழுந்த உடனே காஃபி குடிக்கணும் இல்லையா, அதனால வந்து ரஸ்க்கு. இந்த ரஸ்க்கு ஃபுல்லாவே எனக்கு மட்டும்தான். அப்புறம் பிஸ்கெட், சாம்பார் பொடி, அப்புறம் காஞ்ச மிளகா, அது இதுன்னு இது எல்லாமே இருக்கு. இப்போ இதெல்லாம் என்ன பண்ண போறேன்னு பார்த்தீங்கன்னா, இது தைலம். இதெல்லாம் வந்து நான் அது வேற பாக்ஸில் தான் கொட்டி வைக்கணும். இது நம்ம டாப் லோட் வாஷிங் மிஷின் போட்டு இப்போ இதெல்லாம் ஒன்று ஒன்றா கொட்டி வச்சுக்கலாம். எங்கடா வச்சு ஆ இது பார்த்தீங்கன்னா அரை கிலோ பாக்ஸா கொஞ்சம் மீந்து போகுது. இது அரை கிலோ டப்பா தான், பட் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இல்லைனாலும் துவரம் பருப்பு ஒரு பாக்ஸ் பண்ணிட்டுனா இது பார்த்தீங்கன்னா கடலை பருப்பு. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம எந்தெந்த பொருள் எங்கெங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக பார்த்துக்கலாம். நம்ம இல்லைன்னா நம்ம வீட்டில் சமைக்கும் போது வீட்டில் உள்ளவங்களும் அதை கரெக்டாக நோட் பண்ணிக்குவாங்க. இது வந்து போன ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு மேலே ஆகுது இந்த டப்பா வாங்கி. அது இதுக்கு இது வந்து உடைச்ச கடலை. எங்கள் ஊரில் வந்து பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்க, உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு. இது வந்து இப்போ மீந்து போச்சா, இதை வந்து நம்ம இப்படி பண்ணிட்டு கவர் போட்டுட்டு நம்ம இந்த பாக்ஸில் வச்சுக்கலாம். இந்த பாக்ஸ் இருக்கு இல்லையா, இந்த பாக்ஸில் வந்து நம்ம வச்சுக்கலாம். மஞ்சள் போட்டு இது பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது ரூபா இந்த பொட்டுக்கடலை. இது உளுந்து. இது வந்து பாசிப்பருப்பு எவ்வளோ, இது நூற்றி மூணு ரூபா. இதுக்கு வந்து சின்ன டப்பா யூஸ் பண்ணிக்கிறேன். இது இது போச்சா, இதையும் நம்ம வந்து இப்படி பண்ணிட்டு இதுவும் இதுக்குள்ள வச்சிடலாம். உளுந்து வந்து இது வந்து கொஞ்சம் எங்கள் வீட்டில் இருந்து எப்பவுமே கருப்பு உளுந்து எடுத்துட்டு வந்துடுவேன், இந்த வாட்டி எடுத்துட்டு வரல. ஓகே, இதுவும் பேக்கிங். நீங்களாம் மாசத்துக்கு ஒன் ஒரு டைம் வந்து மளிகை பொருள் வாங்குவீங்களா, இல்லை வந்து வாரத்துக்கு ஒரு டைம் போயிட்டு வாங்க வாங்குவீங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்க. டிமார்ட்ல வாங்கும்போது நார்மல் கடைக்கும் டிமார்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொருள் எல்லாமே சேர்த்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஆச்சுங்க. ஃபோர் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ஆச்சு. ஆனால் இதில் ஒரு வெளியில் வாங்கியிருந்தா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா இருந்திருக்கும். அங்கே வாங்கும்போது ஆயிரத்தி ஐநூறுரூவா கம்மியாச்சு. இதுதான் வித்தியாசம். இது வந்து வெல்லம் ரெண்டு கட்டி இருக்கு. இது வந்து எள்ளு, ஒயிட் எள்ளு. இது ஜீரகம், ஜீரக டப்பா அங்கே வச்சுட்டு வந்துட்டேன். சுகர் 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 கடுகு டப்பாவும் அங்கே வச்சுட்டேன். சுகர் இருக்கு. இது மாதிரி மாதத்துக்கு ஒரு டைம் வாங்கிட்டா எந்த கஷ்டமும் இல்லை. சும்மா அடிக்கடி போய் கடையில் வாங்கிட்டு நாங்கள் எப்போவுமே இப்படி தான் வாங்குவோம். இது சுகர், இது மீதி இருக்கு இல்லையா, இதையும் பேக் பண்ணி இந்த பாக்ஸ்குள்ளே வச்சிருக்கோம். இது பட்டை கிராம்பு இதெல்லாமே அப்படியே இருக்கும். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பாக்ஸ் எல்லாம் உள்ளே இருக்கு, அதனால இப்போ எடுக்க முடியாது. இது கற்பூரம். இது பார்த்தீங்கன்னா தனியா. தனியா ரொம்ப யூஸ் பண்ணுவேன் நான். எப்படி இதெல்லாம் வீடியோ போடுறீங்களே, வேற வேலையே இல்லையான்னு கேட்பீங்களா? இதை மாதிரி வந்து பெண்கள் வந்து நிறைய பேர் வேலை பார்க்கறதுக்கு பொம்மாறிக்கிட்டு கொஞ்சம் அங்கங்கே கவர்ல வச்சா நிறைய பொருள் வேஸ்ட் ஆகும். வேஸ்ட் ஆகாம இருக்கணும்னா இந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கஷ்டம் இல்லாத இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் மந்த் ஏதாவது பொருள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கும் போது இதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நெக்ஸ்ட் டைம் பொருள் வாங்கிக்கலாம். அதுக்காக தான் நான் இந்த வீடியோவை வந்து உங்களுக்கு அப்டேட் பண்றேன், சரிங்களா? அப்புறம் இந்த கோதுமெல்லாம் வந்து அப்படியே தான் வைப்பேன். ஒரு பாக்ஸ் இருக்கு அதுக்கு தனியாக, அது பெரிய பாக்ஸ். அப்புறம் அந்த காஞ்ச மிளகாய் வந்து ஐயம்மா ஐயோ காரம் ஏறுமே, தும்பல் வருமே காஞ்ச மிளகா.
நம்மளுடைய வீடியோவை யாராவது சஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. குழம்பு மூக்கில் ஏறுது, இப்படியே கண்ணுக்குள்ளே எங்கேயாவது கையை வச்சுட்டேன் அவ்வளோதான். நான் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சாரீ வந்து கட்டி ஒரு வீடியோ போடுங்க, சாரீ டிராப்பிங் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். கண்டிப்பாக டைம் கிடைக்கல, அதுவும் இல்லை சாரீ எனக்கு கட்ட தெரியாது, அதனால வெயிட்டிங். இது பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு. எங்கடா போச்சு சிசுரு? முளைக்கட்டி பயிர் குழம்பு வைக்கலாம், அதுக்காக இந்த பச்சை பயிர், அதுக்காக தான் இந்த பயிர். அப்புறம் இதெல்லாம் அப்பளம், மிளகு, ஜீரகம், சோம்பு, ஆ வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை வாங்கிட்டு வறுத்துட்டு சட்னி அரைச்சா டேஸ்டாக இருக்கும். இப்போ இதை பார்க்கறதுக்கே தெரியுதுங்களா இதில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி வேற இந்த கண்ணாடி பாட்டில்லாம் வாங்கி வைக்கும்போது தவறி கை விட்டுன்னா டமால் உடஞ்சிரும். அதனால தான் இந்த மாதிரி. சரி, ஓகே, இன்னும் நிறைய பொருள் இருக்கு, அதனால நம்ம மீண்டும் வேற வீடியோல பார்க்கலாம். பாய்.